Construction bank corporation. இது வந்து ஒரு Chinese MNC banking and financial services, Beijing, China. இதுதான் ஃபோர்த், இது one of the big four banks சைனாவில் இருக்குது. அதே மாதிரி third largest bank in the world by total assets வச்சுருக்கக்கூடியது. இப்போ இது இனிஷியலி பார்த்தீங்கன்னா 13,629 டொமஸ்டிக் பிரான்ச்சஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஓவர்சீஸ் பிரான்ச்சஸாக London, Frankfurt, Hong Kong, New York City, Singapore, Tokyo, Melbourne, Sydney, Kuala Lumpur அப்படின்னு எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. இவங்களோட டோட்டல் அசட்ஸ் ரீச் பார்த்தீங்கன்னா 8.7 trillion Chinese கரன்சியில் 2009 படி இருக்குது. இது வந்து 1954 People's Construction Bank of China தான் இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1996இல் China construction பேங்க்குன்னு இதை மாற்றிருக்காங்க. இதோடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 1,99,826 US dollars ஆகும். 46,990 US dollars profit ஆகும். 3,76,871 பேர் இதில் எம்ப்ளாயிஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.